உலகெங்கிலும் உள்ள லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான புரட்சித் தலைவர் அன்பு ரசிகர்களுக்கு இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள். ஒரு கதை, அற்புதமான ஒரு கதை. அந்த கதை நீங்கள்லாம் இதை எவ்வளோ நிமிஷம் நான் பேச போகிறேன்னு எனக்கு தெரியல. ஆனால் புரட்சித் தலைவருடைய உண்மையான தொண்டர்கள், உண்மையான பக்தர்கள், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய உண்மை விசுவாசிகள் இந்த கதையை கேட்டீங்கன்னா எல்லாமே புரியும். ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். 1967 திராவிட முன்னேற்ற கழகம், அப்போ புரட்சி தலைவர் அதில் இருக்கிறார். அவர் குண்டடிப்பட்டார். குண்டடிப்பட்ட போஸ்டரை வச்சு தான் ஜெயிச்சாங்க. இதை பேரறிஞர் அண்ணாவே ஒத்துக்கிட்டார். காலத்தின் கட்டாயம், சூழ்நிலை, சில பேர் தவறு செஞ்சதை தட்டி கேட்டாரு. திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து வெளியேற்றினாங்க. ஆணி வேரையே எடுத்த மாதிரி. அந்த ஆணி வேர் இல்லாத திராவிட முன்னேற்ற கழகம் தான் இன்னைக்கு வரைக்கும் இருக்கு. புரட்சி தலைவர் போட்ட விதை அது, இன்னைக்கு நேரத்தில் பேரறிஞர் அண்ணா அவர்கள் ஆரம்பித்தாலும் திராவிட முன்னேற்ற கழகத்தை வளர்த்துறதுக்காக புரட்சி தலைவர் பாடுபட்டது மாதிரி யாருமே பண்ணியிருக்க மாட்டாங்க. இதை ஒரு சாதாரண விஷயமா நீங்க எடுத்துக்காதீங்க, தெளிவாக சொல்றேன். புரட்சி தலைவருடைய சாதனையை எந்த கொம்பனாலும் முறியடிக்க முடியாது. அவர் போட்ட விதை இந்த தமிழ்நாட்டில் அவர் போட்ட விதை சாதாரண விஷயம் இல்லை. திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிர்ப்பா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை உருவாக்கி பெரும் சக்தியா உருவானார். எல்லா இடைத்தேர்தலையும் ஜெயிச்சாரு, சட்டசபை தேர்தலையும் ஜெயிச்சார். இந்த எம்பி எலெக்ஷன்ல தோத்தார். என்ன காரணம் தெரியுமா? எம்பி எலெக்ஷன்ல தோல்வி கண்டதுக்கான காரணம் இதே காங்கிரஸ் தான். எந்த இந்திரா காந்திய தமிழ்நாட்டுக்குள்ளார விடமாட்டோம் அப்படின்னு சொன்ன திராவிட முன்னேற்ற கழகத்து கூட கூட்டு சேர்ந்து இந்திரா காந்தி அம்மா நின்னாங்க. இது வரலாறு. அன்னைக்கு 40 மொத்தம் இந்த நாடாளுமன்ற இதுல 40க்கு, அதாவது பாண்டிச்சேரியை சேர்த்து 38 இடத்துல காங்கிரஸ் திமுக கூட்டணி வந்தது. அப்ப கலைஞர் கருணாநிதி சொல்றார், ரெண்டு விரல காமிச்சு, புரட்சி தலைவருக்காக, அதான் நடிகர் எம்ஜிஆருக்கு அப்படின்னு அவர் சொன்னார். புரட்சி நடிகர் நீங்க சொல்றீங்களா, அவர் ரெண்டு விரல காமிச்சாரு, ரெண்டே ரெண்டு சீட்டு மட்டும் அவர் கொடுத்தீங்க அப்படின்னார்.
எந்த விதமான காரணமும் இல்லாமல் புரட்சித் தலைவருடைய ஆட்சியை கலைச்சாங்க காங்கிரஸ், இந்திரா காந்தி அம்மா அவர்கள். முதல் தெரிஞ்சுக்கங்க, இது எல்லாத்துக்கும் தெரியும். ஆனால் காரணம் இல்லை. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தை எத்தனையோ தடவை இதே காங்கிரஸ்காரங்க கலைச்சாங்க. ஆனால் காரணம் இருந்தது. நான் சொல்றது புரட்சி தலைவர் இருக்கும்போது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியை கலைச்சாங்க. நான் சொல்றது உயிரோடு இருக்கும்போது கட்சி ஆரம்பிச்சுட்டாங்க ஏடிஎம்கே. இதை நீங்கள் ஒன்று புரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி சூழ்நிலையில புரட்சி தலைவர் தனியாக களங்கண்டார். சட்டசபை எலெக்ஷன்ல தனியாக ஜெயிச்சார். ஒன்று தெரிஞ்சுக்கங்க, புரட்சி தலைவரோட நீங்க யாரையும் ஒப்பிடக்கூடாது. புரட்சி தலைவர் தனியா நின்று சட்டசபை எலெக்ஷன்ல ஜெயிச்சார். அதுக்கப்புறம் இந்திரா காந்தி அம்மா ஒரே முடிவு, புரட்சி அவங்க உயிரோடு இருக்கிற வரைக்கும் புரட்சி தலைவரோட தான் கூட்டு வச்சாங்க. அதற்கடுத்து ராஜீவ்காந்தி வந்த பிறகும் புரட்சி தலைவரை நல்லாவே பார்த்து புரட்சி தலைவர் உயிரோடு இருந்த வரைக்கும். அதுக்கப்புறம் புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் காலத்தில் நல்லபடியாக தான் எல்லாம் இருந்தாங்க. நல்லா தெரிஞ்சுக்கணும், இதெல்லாம் நீங்க வரலாறு. ஆனால் இதே காங்கிரஸ் கூட திமுக கூட்டணி சேர்ந்து இன்னைக்கு இந்த 40 தொகுதியில் வெற்றி பெற்றோம்னு சொல்றாங்க. நல்லா தெரிஞ்சுக்கங்க, தெளிவாக தெரிஞ்சுக்கங்க, எல்லாத்துக்கும் தெரிஞ்ச கதை தான் இந்த கதையை சொல்றேன். 4 பசுமாடு, 4 பசுமாடு யார் யாருன்னு உங்களுக்கு தெரியும், நான் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. இருந்தாலும் வேற வழி இல்லைன்னா சொல்றேன். முதல் 3 தான் இருந்தது, அப்புறம் 4 ஆயிடுச்சு. 4 பசுமாடு ஒற்றுமையா போய் காட்டில் மேய்ஞ்சி சாப்பிட்டுட்டு நிம்மதியாக இருந்தது. அப்ப ஒரு சிங்கம் 4 மாடையும் தாக்கிறதுக்கு வந்தப்ப 4 மாடு ஒன்னா சேர்ந்து சிங்கத்தை அடிச்சு விரட்டிச்சு. ஆஹா, இந்த 4 மாடும் ஒன்னா இருந்தாங்கன்னா நம்ம எப்பயுமே இவங்களை அடிச்சு கொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டு 4 மாடுக்குள்ளாரியே சண்டையை மூட்டி விட்டு 4 மாடும் தனித்தனியாக பிரிஞ்சது. 4 பசுமாடு, நல்லா தெரிஞ்சுக்கிங்க, தனித்தனியாக பிரிஞ்சது. ஒவ்வொரு தடவையும் அழகா தனித்தனியாக மேய்ஞ்ச பசுமாடை அடித்து சாப்பிட்டது. ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் புரட்சி தலைவர் கையில் இருந்தப்ப தோல்வியே கண்டறியாதவர்.
இன்னைக்கு புரட்சி தலைவி அம்மா கூட பர்கூர் கோயில் தொகுதியில் தோத்தாங்க. ஆனால் புரட்சி தலைவருக்கு அந்த நிலைமை ஏற்படலை. புரட்சி தலைவருக்கு ஈடா யாருமே இல்லைங்கிறேன். புரட்சி தலைவர் அம்மா கூட கிடையாது. இன்னைக்கு உங்களுக்கெல்லாம் ஒன்று சொல்றேன். இப்ப அந்த 4 பசுமாடும் திருப்பி ஒன்று சேரணும். அந்த 4 பசுமாடும் ஒன்று சேரலைன்னா இந்த சிங்கம் ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு கடைசியில் மனுஷங்களை கடிக்க ஆரம்பிச்சிடும். பொதுமக்களுக்கு மிகப்பெரிய இடையூறு வாரத்துக்கு முன்னாண்ட இந்த 4 பசுமாடு ஒன்று சேரணும்னு தாழ்மையோட வேண்டிக்கிறேன். இது நான் வந்து இதே நான் புரட்சி தலைவர் கெட்டப்பில் போட்டு இதை நான் பேசியிருப்பேன். இப்போ நான் ஒரு தொண்டராக பேசிகிட்டு இருக்கேன். மனசில் ஆதங்கத்தோடு பேசிகிட்டு இருக்கேன். மனசில் ஏற்பட்ட வலியோடு பேசிகிட்டு இருக்கிறேன். ஒவ்வொரு தடவையும் எதிர்கட்சிகளை பிரித்தாலும் சூழ்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இருக்கிற மாதிரி உலகத்தில் யாருக்கும் செய்ய முடியாது. ஓட்டு எண்ணிக்கையில நாம் தமிழர் வந்து இன்னைக்கு 1 லட்சம் ஓட்டு வாங்கிட்டாங்க, 50,000 ஓட்டு வாங்கிட்டாங்க. சீமான் அவர்களுக்கு ஒன்று கேட்டுக்கிறேன், எந்த தேர்தலையும் நீங்க கூட்டு வைக்க கூடாது யார் கூடயும். அடுத்த தடவை எங்கேயாவது கூட்டு வச்சீங்கன்னு சொன்னா உங்களுக்கு மதிப்பு போயிடும். ஏன்னா நீங்க கூட்டு வைக்க கூடாது. அப்பதான் திராவிட முன்னேற்ற கழகம் ஜெயிச்சுக்கிட்டே இருக்கும். நீங்க கூட்டு வைக்காதீங்க, நல்லது, அது தப்பல்லவா? ஏன்னா நாட்டு மக்களை பத்தி நமக்கு என்ன கவலை? சீமான் இன்னைக்கு 50 லட்சம் ஓட்டு வாங்கிட்டாரு, சீமான் இன்னைக்கு 75 லட்சம் ஓட்டு வாங்கிட்டாரு, அதானே உங்களுக்கு வேணும்? எந்த கருணாநிதிக்கு பேனா வச்சா போய் உடைப்பேன்னு சொன்னீங்கல்ல? ஒரு அரசாங்கம் அவருடைய தலைவருக்கு செலவைக்கிறாங்க, உனக்கு என்னையா போது உடைப்பேன்னு சொன்னீங்கல்ல, அதெல்லாம் கைது பண்ண மாட்டாங்க திராவிட முன்னேற்ற கழகம். உங்களை வளர்த்துவாங்க. நீங்க தனியா நிக்கிற வரைக்கும் அவங்களுக்கு லாபம். சவுக்கு சங்கர் மாதிரி யாருங்க போனவன் வந்தவங்களாம் ஏதாவது ரெண்டு பேசுனா பிடிச்சி உள்ளார போட அவனை பிடிச்சி எக்தம் பார்த்துருந்துங்கிறாங்க. என்னையா நியாயம்? என்ன நியாயம் நான் கேட்கிறேன். நாம் தமிழர் சீமான் அவர்களே தெளிவா உங்களுக்கு சொல்றேன், இதே கடைபிடிச்சு தமிழக மக்களை ஒரு வழி ஆக்குங்க. ஆக்ரோஷமா பேசுறது உங்களை விட அதிகமா பேசக்கூடிய ஆளுங்கெல்லாம் இருக்காங்க, ஆதாரபூர்வமா பேசக்கூடிய ஆளுங்க இருக்காங்க. நீங்க நாட்டு மக்களுக்கு குறிப்பா தமிழர்களுக்கு நல்லது செய்யணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா இனிமேல் தனியாவே நில்லுங்க. ஏன்னா அப்ப காலி பண்ணிடலாம், மொத்த தமிழர்களையும் காலி பண்ணிட்டோம்னா நிம்மதியா இருக்கலாம். பாருங்க பாருங்க, என்னைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைவர்கள்லாம் ஒன்று சேர்றாங்களோ, ஒன்று சேர வைக்கிறது தான் என்ன மாதிரி தொண்டனுடைய வேலை. இனிமேல் தலைமை இல்லாமல் ஒரு கட்சி, புரட்சி தலைவர் போட்ட விதை எப்படி இருக்கு பாத்தீங்களா? அந்த 1.5 கோடி ஓட்ட உங்களால ஒண்ணுமே செய்ய முடியல பாத்தீங்களா? திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு தலைமைக்கே இதை ஒரு எச்சரிக்கையா விடுறேன். நீங்க என்ன பிரித்தாலும் சூழ்ச்சி பண்ணாலும் சரி, அனைத்து இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒண்ணு சேர்ந்துருச்சுன்னா நீங்கெல்லாம் இருக்கிற இடம் தெரியாம போயிடுவீங்க. புரட்சி தலைவர் சொன்ன மாதிரி உங்களெல்லாம் அதான் என்ன சொல்றது, திட்டம் போட்டு திருடுற கூட்டம் திருடிக்கொண்டே இருக்குது, அதை சட்டம் போட்டு தடுக்கிற கூட்டம் தடுத்து கொண்டே இருக்குது. திருடராய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது. திராவிட முன்னேற்ற கழகமே பார்த்து திருந்தாவிட்டால் ஊழலை ஒழிக்க முடியாது, இந்த மதுவை ஒழிக்க முடியாது, எதுவுமே நீங்க செய்ய மாட்டீங்க. ஆண்டிப்பட்டி ராசா இந்துக்களை பத்தி பேசுறான், எத்தனை பேர் என்னென்ன பேசினாலும் சரி, எப்படியோ ஒண்ணு எதிர்கட்சிகள்லாம் மொத்த ஓட்டு எண்ணி பாருங்க, எண்ணி பாருங்க எத்தனை இடத்துல பிஜேபி இந்த பிஜேபியில இருந்து வெளியே வந்ததை பெருமையா பேசினாங்களா இங்க இருந்த சில பேரெல்லாம். அனைத்து இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய சில பேர் பெருமையா பேசுனீங்களே. புரட்சி தலைவர் இதுக்காக உங்களை கட்ச வச்சாரு. நல்லதை ஆதரிக்கணும். மத்திய அரசை ஆதரிச்சு அவங்க மூலியமா மாநில அரசுகள் பயன்பெறணும். மத்திய அரசை வாழ்நாள் பூரா எதிர்த்துக்கிட்டு இருந்தோம்னா எப்படி? இந்தியா பூரா ஓட்டு போட்டு ஒருத்தங்களை பிரதமர் ஆக்குறாங்க, அந்த பிரதமரை மதிக்க மாட்டீங்க. நாங்கள் நினைச்ச இந்திய சரித்திரத்தையே மாற்றுவோங்கிறீங்க. என்னத்தை மாற்றுவீங்க? கோயிலை பூரா இடிச்சிட்டு போயிடலன்னா கேட்டால் எங்களுக்கு கோயில் முக்கியம் இல்லை, அதில் இருக்கிற மூட நம்பிக்கைம்பிங்க. எதுயா எது என்ன எடுத்துக்கிட்டாலும் சரி, புரட்சி தலைவர் கடவுள் இருக்கின்றார் அது உன் கண்ணுக்கு தெரிகின்றதா, ஆண்டவன் ஒருவன் இருக்கின்றான் அவன் அன்பு வழிகளில், எவ்வளவு பாட்டு ஆண்டவனை பத்தி புரட்சி தலைவர் பாடியிருக்காரு. நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்தப்ப திருப்பதி போனதுனால திருப்பதி கணேசன் அவரை கேலி பண்ணி கலைஞர் கருணாநிதி அவர்கள் அறிக்கை மேல அறிக்கை விட்டதெல்லாம் இந்த கட்சியே வேண்டாம்னு ஓடினார். தெரியுமா உங்களுக்கு? இதுதான் சரித்திரம். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் எவ்வளவு பெரிய ஒரு நல்ல மனிதர். புரட்சி தலைவருக்கும் நடிகர் திலகத்துக்கும் நடிச்சிட்டு இருக்கும்போது அந்த போட்டி இருந்தது, ஆனா பொறாம கிடையாது. தெரியுமா உங்களுக்கு? எவ்வளவு விஷயங்களை நம்ம அனுபவம் மூலியமா பார்த்து வந்துட்டு இருக்கோம். திருந்த வேண்டாமா? கலைஞர் கருணாநிதி அவர்களை ஒரே ஒரு விஷயம் போதும், வேற எதுவுமே தேவையில்லை. என்ன விஷயம் பேசினாலும் சரி, அவர் முதலமைச்சர் ஆனதுக்கு காரணம் புரட்சி தலைவரா இல்லையா? இதை மட்டும் கேளுங்க.
கருணாநிதி அவர்களுக்கு நீங்க 100 அடி 200 அடி கூட நீங்க செலவைங்க, என்ன வேணாலும் பண்ணுங்க, நாங்கள் அதெல்லாம் அது உங்களுடைய இது விருப்பம். ஆனா நாமக்கல்ல, இங்க இருக்கிற நாமக்கல்ல, நான் வாழ்ந்துட்டு இருக்கிற நாமக்கல்ல புரட்சி தலைவர் சிலைக்கு பக்கத்துல 5 அடி பக்கத்துல வச்சிருக்கீங்க சிலையை, கருணாநிதி சிலையை. இதெல்லாம் ஒரு நாகரிகமா? நாளைக்கு மாலை நான் இப்போ ஏற்கனவே இது ஒரு தடவை சொல்லியிருக்கேன். இங்கே ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் நடக்குது, புரட்சி தலைவருக்கோ டாக்டர் கலைஞருக்கோ ஏதோ ஒரு நடக்குது, அப்போ மாலை போட வாரவன் அவர் இதில் மிதிச்சுக்கிட்டு மேலே வருவானா? இல்லை ஏதாவது அசம்பாவிதம் நடக்குது, சுற்றி திமுக கொடியை கட்டுவீங்க, எம்ஜிஆர் சிலையை சுற்றி திமுக கொடி கட்டுவீங்களா? நான் அண்ணாதுரை சிலை 25 வருஷத்துக்கு முன்னாடி வைக்கிறப்பயே அந்த திமுக தலைமை நாமக்கல்ல இருக்கிறவங்க கிட்ட நான் சொன்னேன், சுத்தி உதயசூரியன் சின்னத்தை போடாதீங்கப்பா, பொதுவாக வைங்க அண்ணா சிலையை. ஏடிஎம்கே காரங்களும் வந்து மாலை போட்டோம், திமுக காரங்களும் வந்து மாலை போட்டோம். இதான ஒரு பெருமை. ஒரு கட்சியில நீ இருக்கிற, நீ உழைச்சு சம்பாதிக்க, ஒவ்வொரு தொண்டனும் உழைச்சு தான் சம்பாதிக்கிறான், ஒவ்வொரு மனிதனும் உழைச்சு தான் சாப்பிட்றோம். கட்சிங்கிறது ஒரு தன்னுடைய பிரியமான தலைவரை ஏத்துக்கிட்டு அந்த கட்சியின் வழியை நடக்கிறதுன்னு. ஆனா குடும்பத்தை விட்டுட்டு கட்சி பின்னாடி போக சொல்லி எந்த தலைவரும் சொல்லல. குடும்பத்தை காப்பாற்றணும், அப்புறம் தான் கட்சி. இந்த விஷயத்துல நடிகர் அஜித்தை நான் பாராட்டுறேன். தைரியமா நடிகர் நம்ம அவருடைய சங்கத்தை கலைச்சிட்டு, எனக்கு ரசிகர்கள் வந்து இப்போ காசு கொடுத்து தியேட்டரில் படம் பார்க்குறீங்க, நீங்கள் உங்கள் வீட்டை கவனிங்க, எனக்கு தேவையில்லைன்னு தைரியமாக சொல்லி கலைச்சார். தளபதி விஜய் அவர் ஒரு பாணியில் போறார். நான் எனக்கு ரசிகர்கள் வேணும், நான் பண்றேன், கட்சி ஆரம்பிச்சிட்டார். ஆனா இப்ப எல்லாமே எனக்கு சந்தேகமா இருக்கு. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கட்சி ஆரம்பிக்கிறதா சொல்லி பேக் அடிச்சிட்டார். அது என்ன காரணங்கிறது வேண்டாம், விட்டுருங்க. அடுத்து சன் பிக்சர்ஸ்ல 2 படம் புக்கானாரு, எனக்கு உடம்பு சரியில்லைன்னாரு, நடிக்கிறாரு, என்னவோ பண்ணிட்டு போறாரு. இப்ப தளபதி விஜய் கட்சி ஆரம்பிச்சு நான் 26 எலெக்ஷனை குறி வைக்கிறேங்கிறாங்க. இந்த 26ல திராவிட முன்னேற்ற கழகம் வாரத்துக்காக புரட்சி தலைவருடைய அந்த 1.5 கோடி ஓட்டை பிரித்தாலும் கொள்கையில தான் அவங்க நிக்கிறாங்க. இதுக்கு யார் யார் துணை போறீங்களாங்கிறது மக்கள் தெரிஞ்சுக்கங்க. நான் என்னுடைய புரட்சி தலைவர் ரசிகர்களை மட்டும்தான் நான் இன்னைக்கு இந்த கருத்தை மெயினா சொல்றேன். இதுக்கு வரைக்கும் நடந்தது வேற, இப்ப இனிமேல் நம்ம ஆர்டர் போடக்கூடிய நிலைமையில நம்ம இருக்கோம். நானும் எவ்வளவு நாடுகள் பார்த்திருக்கேன். இன்னைக்கு வரைக்கும் புரட்சி தலைவர் வந்து 37 ஆண்டுக்கு பிறகு இன்னைக்கும் புரட்சி தலைவருக்கு விழா கொண்டாடுறாங்க. நான் அத்தனை நாடுகளுக்கு நான் வெறும் முகஸ்துதிக்காக இந்த வார்த்தையை சொல்ல, புரட்சி தலைவர் ஒருத்தர் தான் அரசியல் தலைவர்களையும் சரி நடிகர்களையும் சரி உதாரண புருஷனா நடந்துட்டு போனவர். அவர் மாதிரி உலகத்துல யாரு அந்த சாதனையை இனிமேல் எந்த கொம்பனாலும் முறியடிக்க முடியாது. அமெரிக்கால படுத்து இங்க ஆட்சி அமைச்சார் கலைஞர் கருணாநிதி. என்ன சொன்னார் தெரியுமா புரட்சி தலைவரை? அவர் செத்து போயிட்டாரு, பணம் தான் இங்க வரும்.
எத்தனை நான் எனக்கு ஓட்டு போடுங்க, நான் ஜெயிச்சு முதலமைச்சர் ஆயிடுறேன், புரட்சி தலைவர் உடல் நலத்தோடு வந்து அவர்கிட்ட ஒப்படைச்சிடுறேன். எப்படிப்பட்ட வார்த்தைகள் இதெல்லாம்! சாதாரண விஷயமா? அப்ப புரட்சி தலைவர் மேல பொதுமக்கள், நம்ம தமிழக மக்கள், உலகம் பூரா இருக்கிற தமிழர்கள் வச்சிருக்கிற அன்புக்கு பண்புக்கு பாசத்துக்கு ஈடு இணையே கிடையாது. இன்னைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை கேலி கூத்தாக்கிக்கிட்டு இது வரைக்கும் நடந்த வரைக்கும் ஓகே, இனிமேல் ஒழுங்கா ஒண்ணு சேர்ங்க எல்லாம். நான் இதை ஒரு வேண்டுகோளா வச்சாலும் சரி, எச்சரிக்கையா வச்சாலும் சரி, நாளைக்கு தளபதி விஜயே அதிமுகவை பார்த்து பயப்படணும் ஓட்டு. அவங்களுடைய திட்டமே என்னன்னா, அதிமுக அந்த இதே மாதிரியே நிக்கணும், அவர் தளபதி விஜய் ஒரு பக்கம் நிக்கணும், பிரித்தாள் போல நம்ம கிட்ட இருக்கிற ஓட்டை வச்சு திமுக ஜெயிச்சிடும். ஓட்டு எண்ணிக்கையை பாருங்க, எல்லாம் தெரியும். சீமான் கத்தி கத்தி பேசுறது இனிமேல் நம்பாதீங்க. சீமானுக்கு போடுற ஓட்டு நாளைக்கு அவர் ஆட்சி பிடிக்க இந்த ஜென்மத்தில் கிடையாது. நான் இன்னைக்கு சொல்றேன் உங்களுக்கு, இந்த ஜென்மத்தில் சீமான் அவர்கள் ஆட்சி பிடிக்கிறதுக்காக இந்த கட்சி நடத்தல, திராவிட முன்னேற்ற கழகத்தை ஜெயிக்க வைக்கிறதுக்காக கட்சி நடத்திட்டு இருக்காங்க. எனக்கு ரொம்ப பேச எனக்கு இதெல்லாம் எனக்கு என்னன்னா, புரட்சி தலைவர் மேல நியாயமான உண்மையான அன்பு வச்சேன். மேக்கப்ல நான் புரட்சி தலைவரா பல மேடைகளில் போயிருக்கேன், வந்திருக்கேன். நல்லது செய்யணும், நாட்டு மக்களுக்கு நல்லது செய்வாங்கன்னு சொல்லி தான் தேர்ந்தெடுக்கிறாங்க. சொல்றதெல்லாம் ஃப்ராடு எல்லாமே. இப்போ ஒரு டிவியில பேசிட்டு இருக்கோம், நாளைக்கு இதே நான் மாத்தி பேசினா நல்லா இருக்குமா? அது நாளைக்கு நான் வந்து உதயசூரியனுக்கு ஓட்டு போடுங்கன்னு சொன்னா நல்லா இருக்குமா? என்னைக்கும் அந்த ரெட்டலைக்கு உள்ள மதிப்பு, அந்த ரெட்டலை சின்னத்துக்கு தானே எல்லாம் போராடுறாங்க. ஏன் இப்ப அவர் ஓபிஎஸ் தைரியமா நின்னார்ல, பலாப்பழ சின்னத்துல நின்று வெற்றி தோல்வியை பத்தி கவலைப்பட வேண்டாம், பலாப்பழ சின்னத்துல தைரியமா நின்று அவர் அந்த இடத்துல அத்தனை லட்சம் ஓட்டு வாங்கியிருக்காருல்ல, அந்த தைரியம் ஏன் மற்றவங்களுக்கு இல்ல? ரெட்ட தலைமை ஒத்த தலைமைன்னு சொல்லி கதை பேசுனீங்களே, ரெட்ட தலைமை இருந்தா என்ன? புரட்சி தலைவி அம்மா மறைஞ்ச பிறகு முதலமைச்சரா ஓபிஎஸ் நீடிச்சிருந்தா இன்னைக்கு ஏடிஎம்கே ஆட்சி தான் நடக்கும். குழந்தை கூட சொல்லும் இந்த வார்த்தையை. அதை மாற்ற வேண்டிய அவசியம் என்ன? சசிகலா பண்ண அன்னைக்கு தப்பு, அந்த தப்பு அன்னைக்கு அதை திருப்பி அவங்க உணர்ந்துட்டாங்க. ஓபிஎஸ் டிடிவி எல்லாம் ஒன்று சேர்ந்துட்டாங்க. வெறும் எடப்பாடியை காலி பண்றதுக்காகவோ எதுக்கிறதுக்காகவோ ஒன்றும் சேரல. தயவுசெய்து தப்பா புரிஞ்சுக்காதீங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் புரட்சி தலைவர் புரட்சி தலைவி வழியில திருப்பி மீண்டும் மக்களுக்கு நல்லது செய்யணுங்கிறதுக்காக ஒன்று சேர்ந்துருக்காங்க.
நேற்று ஒன்று பேசுறாங்க, உதயநிதி ஸ்டாலினே என்ன பேசுறாரு? நான் எங்க அப்பா முதலமைச்சர் தான், நான் அரசியலுக்கு வரணுமா, எனக்கு நடிக்கிற வேலை இருக்கு, நான் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த 2 மாசத்துல என்ன அமைச்சராக பதவி இருக்கிறாங்க. அதான் வாரிசு அரசியல். நான் இதெல்லாம் பேச விரும்பல. திறமை இருந்தா உதயநிதி ஸ்டாலின் வரட்டும். நாளைக்கு உதயநிதி ஸ்டாலினா தளபதி விஜயான்னு கொண்டு வரதுக்கு முயற்சி பண்றீங்க. நாங்கெல்லாம் இழிச்சு வாங்க. புரட்சி தலைவருடைய ரசிகர்களுடைய கடைசி சொட்டு ரத்தம் இருக்கிற வரைக்கும் அந்த அனைத்து இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு பேருக்கும் அந்த ரெட்டலை சின்னத்துக்கும் தான் நாங்கள் பாடுபடுவோம். மக்களுக்கு நல்லது செய்யணும். புரட்சி தலைவர் மாதிரி எல்லா சொத்தையும் அரசாங்கத்துக்கு கொடுத்துடுவாங்க. புரட்சி தலைவர் போல அரசாங்கத்தை எல்லாத்தையும் உங்களால் ஒப்படைக்க முடியுமா? அவருடைய நினைவாலயத்தை கூட அவர் அரசாங்க செலவில் வைக்கலையா? இந்த மாதிரி ஒரு மனுஷன் காதுகளை ஊமை பள்ளிக்கு எழுதி வைக்கிறார் சொத்தை. அவர் நினைச்சிருந்தா அவர் அண்ணன் பசங்களுக்கு இன்னைக்கெல்லாம் எத்தனாயிரம் கோடி சொத்தா இருக்கலாம். ஒருத்தங்களை சொல்லுங்க. நான் கலைஞர் கருணாநிதியுடைய வாரிசுகளை நான் குறை சொல்ல மாட்டேன். ஏன் தெரியுமா? அவங்களுக்கு பழைய சரித்திரம் தெரியாது. அவங்க வாரிசுகள் பணக்காரங்களாவே பிறந்து பணக்காரங்களே வளர்ந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ஏழைகளை பற்றி தெரியாது. புரட்சி தலைவர் மாதிரி சாப்பாட்டுக்கு கஷ்டப்படலை, 30 வருஷம் சாப்பாட்டுக்கு கஷ்டப்பட்டு அவங்க வளர்த்தல. தெரிஞ்சுக்கங்க. உங்களெல்லாம் யாரையும் குறை சொல்ல, சன் டிவி உழைச்சி முன்னேறி இருக்கிறாங்க, அவங்கெல்லாம் நான் குறை சொல்லலை. சில தவறுகளை வந்து சுட்டி காட்டுறோம், அவ்வளவுதான். நீங்க இன்னைக்கு சன் லைஃப்ல டெய்லி புரட்சி தலைவர் படத்தை அவங்க போடுறாங்கன்னு சொன்னா, தயாநிதி மாறனுக்கு முரசொலி மாறன் உங்களுக்கு தெரியும் உறவு என்னன்னு. அப்ப முரசொலி மாறனுக்கு அந்த அளவுக்கு உதவி செஞ்சதுனால புரட்சி தலைவரும் புரட்சி தலைவரும் காசு வாங்க பணம் வாங்காம எங்கள் தங்க படத்தை முடிச்சு கொடுத்ததுனால கடனை பூரா அடைச்சோம்னு சொன்னீங்கல்ல, அந்த நன்றிக்கு இன்னைக்கு அவங்க செய்யறாங்க. புரட்சி தலைவர் படத்தை அழகான பிரிண்டில் போடுறாங்க. நீங்க உங்க கலைஞர் கருணாநிதி அவர்கள் நான் முதலமைச்சராக காரணமே எம்ஜிஆர் தான் சொல்லிட்டு கவிதை மடலே எழுதியிருக்காங்க. அந்த கட்சியில இருக்கக்கூடிய தொண்டர்களுடைய ஓட்டை உங்களால ஒட்டுமொத்தமா இருந்தா ஜெயிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு எத்தனை கட்சி கூட்டணியில நீங்க வைக்கிறீங்க, நிறுத்துறீங்க? நான் எடப்பாடியார் அவர்களுக்கு ஒரு அன்பான பண்பான பணிவான வேண்டுகோளா வைக்கிறேன். கொஞ்சம் நினைச்சு பாருங்க. அனைத்து இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எவ்வளவு பெரிய எதிர்ப்புல புரட்சி தலைவராக ஆரம்பிச்சு எவ்வளவு இன்னல்களை அவர் சந்திச்சு அப்படி அவருடைய அப்படியே லட்டாட்டம் புரட்சி தலைவி கையில புரட்சி தலைவி கையில கூட கொடுத்தது யாரு? VN Janaki அம்மா விட்டு கொடுத்தாங்க. 28 நாள் முதலமைச்சராக இருந்தாங்க. முதல் பெண் முதலமைச்சர் VN Janaki அம்மா. ஆனா அதெல்லாம் உங்களுக்கெல்லாம் இதெல்லாம் வந்து நீங்கெல்லாம் எதையுமே செய்ய மாட்டீங்க எப்பயுமே. அதாவது அந்த நன்றி மறந்தீங்க. தலைமை கழகம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட தலைமை கழகம் VN Janaki அம்மா எழுதி கொடுத்தது தெரியுமா உங்களுக்கு?
எத்தனை பேர் இது ஏன் இதெல்லாம் நீங்கள் அதில் ஏன் அந்த அம்மா படத்தையோ ஒரு சிலையை வைக்கிறதுக்கு உங்களால் முடியாதா? பணம் இல்லையா? VN Janaki அம்மாவுக்கு ஒரு 10 லட்ச ரூபாய் செலவு வைங்க, நான் தரேன், பிச்சை எடுத்து தரேன் ரசிகர்கள்ட்ட. புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இன்னைக்கு முதலமைச்சராக இத்தனை வருஷம் இருந்து மறைஞ்சாங்கன்னா அதுக்கு முக்கிய காரணம் எந்த பிரச்சனையும் இல்லாமல் கட்சியை ஒப்படைச்சிட்டு போனாங்க. சரி, அதிமுக தொண்டர்கள் புரட்சி தலைவி அம்மாவை ஏற்றுக்கிறாங்க, நீங்களே எடுத்து நடத்துங்கம்மான்னு. அந்த எண்ணம் வேண்டாமா உங்களுக்கு? நம்ம கட்சியை காப்பாற்றணுங்கிற ஒரு மனத்தில் உறுதி வேண்டாமா? இனிமேலாவது முடிஞ்சா அதான் 4 பசுமாடு ஒன்றா சேர்ந்து சிங்கத்தை எதுக்கு பாருங்க. 4 பசுமாடுக்கு பின்னாட 1.5 லட்சம் நாங்கள்லாம் பொதுமக்கள் இருக்கோம். நல்லது நினைங்க, நல்லது செய்யுங்க. புரட்சி தலைவர் நாமம் வாழ்க. மனசில் இருக்கிறத கொஞ்சம் ஆதங்கத்தோடு கொட்டியிருக்கிறேன். நம்ம சொல்கிறத சொல்லிடுறோம், அதுக்கப்புறம் உங்கள் பிரியம். வேதனையோடு இந்த உரையை முடிச்சுக்கிறேன். புரட்சி தலைவர் நாமம் வாழ்க.